நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது போகிறோம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்காமல் இருந்த இந்தியன் ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கியது முதல் மூன்றாவது முறை ரெப்போ வட்டியை குறைத்துள்ளது அதன்படி ஆறு புள்ளி ஐந்தாக இருந்த ரெப்போ வட்டி விகிதம் தற்பொழுது வெறும் ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதமாக உள்ளது அதாவது வெறும் ஆறு மாதத்தில் மட்டும் ரெப்போ வட்டியில் ஆர்பிஐ ஒரு சதவீதம் குறைத்துள்ளது ஆர்பிஐ வங்கிகளுக்கு கடன் வழங்கும் நிலையில் ஆர்பிஐ ரெப்போ வட்டியை குறைத்தாலோ அல்லது உயர்த்தினாலோ அது வட்டி விகிதத்தில் எதிரொலிக்கும் இந்நிலையில் ஆர்பிஐ ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருந்த ரெப்போ வட்டியை ஐந்து புள்ளி குறைத்துள்ள நிலையில் வங்கிகளிலும் அது எதிரொலிக்க தொடங்கியுள்ளது அதாவது வங்கிகள் ரெப்போ வட்டியை குறைக்க தொடங்கியுள்ளன இது பொதுமக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது ஏற்கனவே இந்தியன் ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டியை மூன்று முறை குறைத்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளாக மீண்டும் ரெப்போ வட்டி குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது இதன் மூலம் வீட்டு கடன்கள் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்தும் சில வங்கிகள் கடன்களுக்கான வட்டியை குறைக்காமல் உள்ளன இந்நிலையில் பொதுமக்கள் தங்களுடைய வங்கிகளை தொடர்பு கொண்டு இது குறித்து வட்டி குறைப்பை பெற வேண்டும் சோ வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருந்த ரெப்போ வட்டி விகிதமானது தற்பொழுது ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டிருக்கு இதன் காரணமாக வீட்டு கடன்கள் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி விகிதமும் குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்